தனி நபரின் புகைப்படங்களை அனுமதியின்றி சமூக வலைதளங்களில் வெளியிட வேண்டாம் என சென்னை காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அனுமதியின்றி புகைப்படங்களை வெளியிட்டால் மூன்று ஆண்டுகள் சிறை அல்லது மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சமூக வலைதள பதிவுகள் குறித்து சென்னை காவல்துறை அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி தனி நபர்களின் புகைப்படங்களை வெளியிட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. அப்படி அனுமதியின்றி புகைப்படங்களை வெளியிட்டால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தனிநபரின் புகைப்படங்களை அனுமதியின்றி சமூக வலைதளங்களில் வெளியிட வேண்டாம் என சென்னை காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அப்படி அனுமதியின்றி புகைப்படங்களை வெளியிட்டால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.